பசித்து உண், ருசித்து உண், ரசித்து உண், மசித்து உண். எப்படி இருக்கு? இந்த நாலு வகையில உண்ணணும். நடக்கிற இடத்துல விதைக்க கூடாது, விதைக்கிற இடத்துல நடக்கக்கூடாது. இதெல்லாம் உழவின் அடிப்படை. இது ஒண்ணுமே தெரியாம 60 கிலோ எடை இருக்கிற நான் நடந்தாலே தரையில புல்லு முளைக்க மாட்டேங்குது, பூண்டு முளைக்க மாட்டேங்குது. 60 டன் எடை உள்ள டிராக்டர் வச்சு உழுதா இளவும் முளைக்காது. இது நல்லா கவனிச்சுக்கணும். ஆனா அது மேலால கீறி போடுமே ஒழிய பூமிக்கு கீழே இறுக்கி விட்டோம். அதனால நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணா, அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல் என்று ஏற்கலப்பை வச்சு உழுதான். நீங்க இறுக்கமான தரையில் தான் கோரப்புல்லு அருகம்புல்லு முளைக்கும். வேணா போய் சோதிச்சு பாத்துக்கிறீங்க. இறுக்கமா அப்படி கட்டி விட்டு கிராயங்கிற எப்படி இருக்குதோ அந்த மணல்ல தான் அருகம்புல் கோரப்புல் புல்லு முளைக்கும். அப்ப சும்மா உழவுனா என்ன, உழுது விட்டு காய்ச்சி விட்டு போறது இல்ல. அது ஒரு வாழ்வியல், அது ஒரு பண்பாடு. அப்ப இதை ரொம்ப நேசித்து ரொம்ப அக்கறையோடு செய்ய வேண்டிய ஒரு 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 முறை இது. என் தம்பி கல்யாண சுந்தரம் சொன்ன மாதிரி விதையவே தொலைச்சு விட்டோம். விதையாட்டிருக்கு இவருங்க தக்காளியில பன்னி கொழுப்பை உள்ள செலுத்திடறான். விதையில குரங்கு கொழுப்பு, எலி கொழுப்பு ஒவ்வொரு விதையிலையும் செலுத்திடுறான். இது எதுக்கு செலுத்துறான் தெரியுமில? நம்ம நாட்டு தக்காளியை கீழே போட்டா தெரிச்சிடும், இவன் தக்காளி கீழே போட்டா குதிச்சிடும். கொழுப்பு உள்ள இருக்குல்ல, பளபளன்னு இருக்கும், பளபளன்னு இருக்கும். தக்காளிக்குள்ள நம்ம இதுல விதை இருக்கும், அதுக்குள்ள விதை இருக்காது. இவன் தான் ஒரு தத்துவம் கொண்டாண்டல்ல, சிக்கனா போன்லெஸ், ஃப்ரூட்ஸா சீட்லெஸ், பணமா கேஷ்லெஸ், மனுஷனா ஆயில்லெஸ், எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறான். எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவான். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீ கல்யாணம்னு உடனே நான் பண்ண தேவையில்லை, நாட்டுல கொண்டாந்து விட்டுட்டான். அது செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் நாடங்களும் அரசை ஊக்கப்படுத்துகிறது. ஓடி வாருங்கள். சிரிக்க வேண்டியதில்லை, நடந்துருச்சு. கடுகுல மரபணு மாற்றம். கடுகு என்ன பிரச்சனை உனக்கு? கடுகுல எதுக்குலாம் மரபணு மாற்றீங்க? கடுகுல எதுக்கு? எல்லாமே மரபணு மாற்றப்படுகிறது. முன்னாடி கத்திரிக்காயில பூச்சி கத்திரிக்காய் பாத்துங்க, வெண்டைக்காயில பூச்சி வெண்டைக்காய். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் பூச்சி கத்திரிக்காய் காட்டு. ஏன் பூச்சி கத்திரிக்காய் கடிச்சா செத்துருது. பூச்சி செத்துருச்சுன்னா உற்பத்தி பெருக்கமே இருக்காது. பூச்சி நம் எதிரிகள் அல்ல, பூச்சி நம் நண்பர்கள், நம் உறவுகள். இயற்கையின் சுழற்சியை பாரு. நைட்ரஜன் வேணுங்கிறான் செடிக்கு. நம்ம பாட்டன் முப்பாட்டன் என்ன பண்ணா, நம்ம ஆத்தா பத்தா வரப்பு ஓரத்துல எடுத்தவனா அகத்தி மரத்தை நட்டான். அகத்தி செடிக்கு வேண்டிய முழு நைட்ரஜனையும் கொடுத்துருது. நல்லா விளங்கணும். ஆமணக்கு செடி, கொட்டமுத்து செடியை தோட்டத்தின் நாலு ஓரத்திலையும் விதைச்சான். ஏன்? இந்த புழுக்களுக்கு பூச்சிகளுக்கு மற்ற இலைகளை விட ஆமணக்கு செடியின் இலை மிகச் சுவையாக இருக்கு. அதனால வர்றதெல்லாம் வரப்பை தாண்டி உள்ள போகாம இந்த கொட்டமுத்து செடியிலேயே இலையை தின்று நின்றுது. அங்க உள்ள இருக்கிற பயிர் பாதுகாப்பா இருக்கு. இது தமிழருடைய உளவாண்மையின் மாண்பு. நல்லா நுட்பமா விளங்கணும். நீ தனியா ஒரு நைட்ரஜன் வாங்கி தூவ வேண்டியதும் இல்ல, பூச்சிக்கொல்லியை போட வேண்டியதும் இல்ல. இவன் என்ன பண்ணா, நம்மால மரங்களை வளர்த்தான். ஆல மரம், அரச மரங்களை. அங்க பூரா வவ்வால் இருக்கும். அது ராத்திரியில வந்து பூச்சியை தின்றும், ஆகாத பூச்சியை. மற்றது தேனீக்கள் உனக்கு தேவைப்படுது, சின்ன சின்ன பூச்சிகள். பட்டு பூச்சி நூல் தருது, ஒரு பூச்சி தேன் தருது, இதெல்லாம் ஒரு பூச்சி அரக்கு தருது. இந்த பூச்சிகளை கொண்டுட்டு தேனுக்கு என்ன செய்வ, பட்டு நூலுக்கு என்ன செய்வ?